Welcome to Chendur Vasumathi Kitchen. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது அவல் மசாலா. இது ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு வெங்காயமும் 2 வெங்காயமும் ஒரு 6 பூண்டும் போட்டு வதக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் வதங்கினோன்னே சில்லி பவுடரும் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வதக்கிட்டு இருக்கேன். சேஷ்வான் சட்னி கொஞ்சம் போடுறோம். கொஞ்சம் கரம் மசாலாவும் அடுத்தது டொமேட்டோ கெச்சப் அதுவும் போட்டுக்கிறோம். சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் மாதிரி. சிறுதானிய அவல் கொஞ்சம் இருந்தது. சிறுதானிய அவலும் சிவப்பு அவலும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக உப்பும் லேசாக மேலே தூவி வச்சிடலாம். டைமிங் அவலில் உப்பு போட்டு ஊற வச்சிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிறுதானிய அவலும் நான் சிவப்பு அரிசியோட அவல் ரெண்டும் சேர்த்துருக்கேன். இந்த அவல் அவ்வளவும் நான் போட போகிறதில்ல, ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும்தான் போட போகிறேன். மிச்சதெல்லாம் வந்து வேறு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவல் ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் போடுறேன். சரியா? இந்த சிறுதானிய அவல் வந்து கொஞ்சம் ஓட்ஸ் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. மிக்ஸ் பண்ணாலும் அதே மாதிரி தான் மசாலா ஓட்ஸ் மாதிரி இருக்கும். இது வந்து இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். உப்பு நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது மேலே நம்ம ஆப்ஷனல் தான், கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை போட்டு நான் இறக்க போகிறேன். இது தவிர உங்களுக்கு வேறு காய்கறி இதெல்லாம் போடணுன்னாலும் அது உங்கள் ஆப்ஷனல் தான்.